ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
திருப்பூரில் வட மாநில பெண்ணை கணவர் மற்றும் குழந்தை முன்னிலையில் கத்தி முனையில் மிரட்டி 3 வடமாநில இளைஞர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த 24 வயது பெண் தனது கணவருடன் கோவை தெக்கலூர் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சேர வந்துள்ளார். அங்கு வேலை பிடிக்கவில்லை என்பதால் அந்த தம்பதி மீண்டும் தங்கள் சொந்த ஊரான ஒடிசாவுக்கு செல்ல திருப்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளனர். ரயில் நிலையம் அருகில் பேருந்து நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்தனர். அப்போது அங்கு அறிமுகமான பீகாரைச் சேர்ந்த நத்தீம், டானிஸ், முர்ஷித் ஆகிய 3 இளைஞர்கள் தாங்கள் வேலை பார்க்கும் பனியன் நிறுவனம் அருகில் தான் இருக்கிறது என்றும் அங்கு அவர்களுக்கு வேலை வாங்கி தருவதாகவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். மேலும் அவர்கள் தங்குவதற்கு இடம் இல்லாததை அறிந்து அந்த மூவரும் தங்கள் வீட்டில் தங்கிக் கொள்ளுமாறு கூறியுள்ளனர். இவர்கள் 6 பேரும் ஒரே அறையில் தூங்க சென்றுள்ளனர். அப்போது அந்த 3 பேரும் கத்தியை காட்டி அந்த பெண்ணின் கணவனை மிரட்டியுள்ளனர். பின்னர் 3 பேரும் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த பெண்ணும் கணவரும் அங்கிருந்து மிரட்டி வெளியில் அனுப்பப்பட்டனர். இதையடுத்து அந்த பெண் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் லட்சுமி நகர் பகுதியில் இருந்த நதீம், டானிஷ் மற்றும் முர்ஷித் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். தமிழகத்தில் தினமும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் வேலை தேடி வந்த வடமாநில பெண் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.